Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு சைட் டிஷ். ஒரு தடவை நம்ம செஞ்சிட்டோம்னா பத்து நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு pottukadalai போட்டுக்கோங்க. இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் pottukadalai. இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு pottukadalai வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஓரளவு ஒரு நாலு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துட்டு இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எந்த கப்பில் நீங்கள் pottukadalai எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காவை நல்லா பொடுசாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அரைச்சி சேர்த்திக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வறுப்படும். நீங்கள் அப்படியே கட் பண்ணி சேர்த்திங்கன்னா வந்து ரொம்ப வறுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தேங்காய் ட்ரை ஆகி உதிரி உதிரியாக வந்திருக்கும். நல்ல ஒரு வாசமும் வரும். இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து நம்ம ஏற்கனவே ஆற வச்சிருக்கிற pottukadalaiயோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதே பேன்லேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து லேசாக மட்டும் பிரட்டி விட்டால் போதும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை. லைட்டாக பச்சை வாசனை போனதும் இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே ஆற வச்சிருக்கிற அந்த pottukadalaiயோட உடனே சேர்த்துக்கலாம். இப்போ இதே பேன்லேயே வந்து இப்போ மிளகா வறுத்து எடுக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா சேர்க்கும் போது லேசாக மேல் பக்கம் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வறுக்கும் போது வெடிக்காது. இல்லைன்னா உங்களுக்கு வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் கட் பண்ணி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். மிளகா நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் சேர்த்திங்கன்னா காரம் ஓரளவு மீடியமாக இருக்கும். நீங்கள் நல்லா அதிகமாக காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபது மிளகா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பானதும் இதையும் எடுத்து நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். அந்த பேன்லேயே விடாமல் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த pottukadalai, தேங்காய், சீரகம் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜார் முடிஞ்ச அளவு ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த pottukadalai, தேங்காய் எல்லாமே நல்லா சூடாக ஆறி இருக்கணும். ஆறினதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை அரைச்சிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பொடியை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதோட சேர்க்கறதுக்காக வந்து நம்ம வறுத்தெடுத்த மிளகா, கருவேப்பிலை கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலோடையே சேர்த்துக்கலாம். முதல்ல பூண்டு சேர்த்துட்டு கூட நம்ம வறுத்த மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பல்ஸில் வச்சு ரெண்டு மூணு தடவை அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த மாதிரி அரைச்சிருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச மிக்ஸை வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த pottukadalai மாவோட சேர்த்துக்கலாம்.
நல்லா அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. நீங்கள் முடிஞ்சால் கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் அந்த காரம் போய் கரெக்டாக சேரும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கலரு மாறி இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். இந்த பொடி வந்து கொஞ்சம் சூடு இருந்ததுன்னா நல்லா சுத்தமாக ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோட கொஞ்சமாக அந்த பொடி சேர்த்து நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் சட்னி குழம்புன்னு செய்யாமல் இந்த மாதிரி பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.